Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு பர்சனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக லவ் பண்ணுறேன், நாங்கள் ரொம்ப நல்ல பாண்டிங்கில் இருந்தோம், சடனாக அவங்க என்னை ஒதுக்குறாங்க, நல்லா போயிட்டு இருந்தது, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதனால் என்னை வேணான்னு சொல்கிறாங்க, புதுசாக வர்ற பர்சன்ஸ்க்காக அவங்களுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நாங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்தோடனே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நல்லா போயிட்டு இருந்த லைஃப்பில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, ஸோ என்னால் வந்து அவங்க எல்லாமே இருக்க முடியல, ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா தான் போயிட்டுருக்கோம் எப்போவுமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப இன்வால்வ் ஆகிறதுக்கு காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் பர்சனாக தான் இருப்பாங்க. லைக் நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சனாக தான் இருப்பாங்க. அதாவது நம்ம நல்லா தான் இருந்திருப்போம், அவங்கள வந்து நம்ம மேலே ரொம்ப கேர் எடுத்திருப்பாங்க, ரொம்ப பாசம் காட்டியிருப்பாங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய கால்லாம் பேசிகிட்டே இருந்திருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி நமக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்மளால் அந்த மாற்றத்தை தாங்கிக்க முடியல. ஏன்னா நம்ம இவ்வளோ அடிக்ட் ஆகிறதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா அவங்களா தான் இருந்திருப்பாங்க. சடனாக அவங்க வந்து ஒரு வேலைக்கு போகிறாங்க, இல்லை அவங்க லைஃப்லேயே ஒரு புது பர்சன் வராங்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துல வராங்க, அந்த மாதிரியெல்லாம் ஒரு ரீசன் வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க நம்மளுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்காக ஃபஸ்ட்டு தோணும். ஏன்னா இப்போ வந்து புதுசாக ஜாபுக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அங்கே வந்து என்விரான்மெண்ட் வந்து வேறையாக இருக்கும். அங்கே இருக்கும்போது நம்மக்கிட்ட கால் பேச முடியாது, மெசேஜஸ் பண்ண முடியாது. ஸோ எடுத்த உடனே இந்த மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஏற்றுக்க முடியறதில்ல. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோமா, தொடர்ந்து அவங்ககிட்ட கேட்க ஆரம்பிப்போம். நீ ஃபஸ்ட்டு மாதிரி என்கிட்ட பேசுறதில்ல, நீ ஃபஸ்ட்டு மாதிரி எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, நீ மாறிட்டு இருக்கேன்னு நம்ம சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு உடனே எந்த மாதிரி அதிர்வுகள் வரும் அப்படின்னா, இவங்க நம்மளை புரிஞ்சுக்கல, நம்ம இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல, ஸோ இந்த மாதிரியே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இது நல்லா இருக்காதுங்கிறக்காக ஃபஸ்ட் எடுத்தோடனே அவங்க வந்து நம்ம மேலே கோவப்பட ஆரம்பிப்பாங்க, நம்மளை வந்து இரிட்டேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம அந்த எமோஷன்ஸ் தாங்க முடியாமல் அவங்ககிட்ட கொஷின்ஸாக கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா திரும்ப திரும்ப அதுவே தான் நம்ம மண்டையில் ஓடும். ஓ, டைம் பாஸ்க்காக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோன்றதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம அவங்களே உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம். அவங்க மேலே மேலே முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. நம்ம முன்னேறாமல் இருக்கிறதுக்கு அவங்கள ப்ளேம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் தான் நிறைய பேரோட லைஃப்பில் இருக்குது. இது காமனாக எல்லாருடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாகட்டும், இந்த மாதிரி எல்லாருடைய லைஃப்லையுமே இதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய லவ்வை அவங்கக்கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான் இந்த காயங்களுக்கான காரணமாகவே இருக்கும். ஸோ இந்த காயங்களுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா நம்ம அந்த விஷயத்துக்கு அடிக்ட் ஆனது தான். அதாவது அடிக்ஷன் அப்படிங்கிறது தப்பான வேர்டு தான். நீங்கள் அன்புக்கு அடிக்ட் ஆனாலும் சரி, அன்புக்கு அடிமையாக இருக்கேன், அதுவுமே தப்பான வேர்டு தானே. அன்புங்கிறது கொடுக்கறது இல்லையா? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒருத்தவங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறது தான் அன்பு. நம்ம என்ன பண்ணுறோம், கொடுக்குறோம், அது ஓகே தான். பட் இருந்தாலும் அதே அளவு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மேபி அங்கே இருக்கிறவங்கனால அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குங்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியறதில்ல. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து அவங்க இருந்தால் தான் ஹாப்பி, அவங்க பேசினா தான் ஹாப்பிங்கிறது ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அந்த இடத்துலையே நம்ம வந்து நம்ம மைண்டை கண்ட்ரோல்டாக வைக்கல.
அதாவது நார்மலாக ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா போயிட்டு இருக்கும்போதே ஒரு பவுண்ட்ரிஸ் வச்சுக்கிறோம். ஓகே, இந்த டைமில் தான் நம்ம பேசணும், நமக்கும் வந்து கெரியர் கோல் இருக்குது, மணி கோல் இருக்குது, ஹெல்த் இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாமே பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்துக்கு அடிக்டே ஆயிருக்க மாட்டீங்க. அது ஒரு நார்மலான விஷயமா பார்த்துருப்பீங்க. அவங்க அங்கே பிஸி ஆகும்போதே அது உங்களுக்கு நார்மலான விஷயமா தான் தெரிஞ்சிருக்கும். அவங்கள ரொம்ப நம்மளை ஹர்ட் பண்ண வைக்கிறதே யாராக இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளாக தான் இருப்போம். ஏன்னா நம்மளை பற்றி நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்க அவங்க அவங்கன்னு போகிறதுனால அவங்களுக்கும் அது மன உளைச்சல், நமக்கும் மன உளைச்சல். நீங்கள் நினைக்கலாம் அவங்க ஹாப்பியாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன, நான் அன்பு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், என்ன மாதிரி ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. அவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா நம்ம கரெக்டாக இருந்திருக்கலாம், கரெக்டாக இருந்திருந்தால் இப்போ இத்தனை பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இங்கே வந்து விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணாலுமே நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கரெக்டான டைம் லிமிட் வச்சு வச்சு இந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும், நம்ம லைஃப்பில் நம்ம முன்னேறணும், நம்மளோட ரிலேஷன்ஷிப் நம்மளுடைய அடுத்த முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிற ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும்னு சொல்லி தெளிவாக இருந்திருந்தீங்கன்னா இத்தனை பிரச்சனையும் வந்திருக்காது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்துலேருந்து டிட்டாச் ஆகிறக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதாவது என்ன அப்படின்னா விலகி இருக்கிறது. அதாவது லைஃப்பில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி இருக்கா நம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த விஷயம் இல்லை அப்படின்னாலுமே அது இல்லாமல் வாழ்கிறதுக்கும் நம்ம பழகிக்கணும்னு சொல்லுவாங்க. இதுதான் டிட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து மேனிஃபெஸ்டேஷனில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு வார்த்தை. அதாவது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதே இது இருந்தால் தான் ஹாப்பி, இது இருந்தால் தான் ஹாப்பி, இதை நீங்கள் கொடுத்தாகணும் கொடுத்தாகணும் கொடுத்தாகணும்னு சொல்லி அதை கெட்டியமாக பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், அது உங்களுக்கு ரொம்ப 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 வலிக்கும், ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். லைக் என்னென்னா நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டே இருந்துட்டு Universe வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது யூனிவர்ஸ்னால அங்கே வேலையே செய்ய முடியாது. இதே வந்து Universe மேனிஃபெஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் என்னோட வேலை, நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு நான் விட்டுறேன், நீங்கள் வந்து உங்களுடைய அற்புதத்தை நிகழ்த்தி அந்த விஷயத்தை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு அந்த விஷயத்தை ஃப்ரீயாக விடும்போது Universe அவங்களோட மிராக்களை பண்ண முடியும். ஏன்னா Universe மிராக்கல் பண்ண விடாமல் தடுக்கிறதே யாருன்னா நம்மளுடைய அந்த டிட்டாச்மெண்ட் ஆக முடியாத தன்மை தான். ஸோ என்ன அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்களா அந்த விஷயத்தை ஃப்ரீயாக விடுங்க. அதையே போட்டு பிடிச்சிக்கிட்டு இது கிடைச்சாகணும் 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 உட்காந்துருந்தா உங்களோட எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா இங்கே எனர்ஜி சேவ் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். நிறையா வகையில் நம்மளோட எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்து மற்ற கோல்ஸ்லையும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை தான் நான் எப்போவுமே சொல்கிற விஷயம். ரிலேஷன்ஷிப்னு மட்டுமே பிடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் க்ரோ ஆகவே முடியாது. மற்ற வகையிலையும் நமக்கு தோணும். இப்போது ரிலேஷன்ஷிப்பில் ஹாப்பியாக இருக்கீங்க, சடனாக அவங்க உங்களை அவாய்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸும் செல்ஃப் லவ் லவ்வும் டவுட் ஆகுதா? ஓ, நமக்கு தகுதி இல்லையோ, அவங்களுக்கு நம்மளை விட பெட்டராக ஒருத்தவங்க கிடச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கொஷின் வரும்போதே நம்மளை நம்ம அங்கே தோக்கடிக்கிறோம். அவங்க நம்மளை தோக்கடிக்கல, நம்மளா நம்மளை தோக்கடிச்சுக்கிறோம். நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை வருது. அப்போ என்ன பண்ணணும், நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகிற மாதிரி அடுத்த நிலைமைக்கு போக ட்ரை பண்ணணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற முடியும் அப்படிங்கிறது உணர்ந்து ஸோ கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, ஹெல்த்துக்காக ஏதாவது பண்ணுறது, ஸோ மணியை அட்ராக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண கற்றுக்கணும். ஸோ லைஃப் அப்படிங்கும்போது ரிலேஷன்ஷிப் வந்து ஒன் ஆஃப் the part அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டுமே லைஃப் அப்படின்னு உட்காந்துருக்கக்கூடாது. ஸோ டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிறதும் ரொம்ப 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 முக்கியம். அடுத்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ப்ரெசென்ட் வந்து எப்படா மாறும், எப்படா அவங்க எனக்கு வருவாங்க, இந்த ப்ரெசென்ட் வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. இந்த ப்ரெசென்ட்டுங்கிறது ஈர்த்தது யார்? நிகழ்காலம் அப்படிங்கிறது ஈர்த்தது யார்? நம்ம தான். நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களுடைய இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் ரசிக்காமல் உங்களால் எதிர்காலத்தை சிறப்பானதாக உருவாக்க முடியாது. ஏன் அப்படின்னா என்னோடய ப்ரெசென்ட் இப்படி இருக்குது நீங்கள் குறை கூறிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த குறை கூறுற மாதிரி சுச்சுவேஷனே தானே உங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போவுமே இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன லெசன் இருக்குது, ஓகே இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம், இந்த சேலஞ்ச் வராமல் இருந்திருந்தால் நம்ம இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டோம், இப்படிப்பட்ட ஒரு ஞானம் நமக்கு கிடைச்சிருக்காதுங்கிற ஒரு கண்ணோட்டம் நமக்கு வேணும். ஸோ பாஸ்ட்டுங்கிறதுனால தான் நான் இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்டை வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போ இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்டை நான் பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா என்னோடய ஃப்யூச்சர் நல்லா இருக்குங்கிற ஒரு அவேர்னஸோட நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, மற்ற நேரங்கள் ஃபுல்லாகவே சுச்சுவேஷனையும் உங்களுக்கான பர்சனையும் மற்றவங்களையும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்போ நம்ம முன்னேறுறது? வாழ்க்கையிலே மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளேம் பண்ணுறது தான். அதாவது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காமல் சுச்சுவேஷன்ஸையும் மனிதர்களையும் ப்ளேம் பண்ணுறது தான் நம்ம முன்னேறாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தடையாகவே இருக்குது. ஸோ நீங்கள் பாசம் வைக்கலாம், அந்த பாசம் அவங்களுக்கு புரியலைன்னா ஒதுங்கி இருங்க. கண்டிப்பாக உங்களோட பாசத்தோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை விட்டுட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் போயிட்டு அவங்கள காப்பாற்றணும்னு போனீங்கன்னா உங்களை நீங்கள் இழந்துருவீங்க. ஸோ நீங்கள் தான் இங்கே ரொம்ப ஹர்ட் ஆவீங்க, உங்களுக்கான மரியாதை கிடைக்காது, உங்களுக்கான ப்ரியாரிட்டி கிடைக்காது. ஸோ உங்களோட வேல்யூவை ஃபஸ்ட்டு நீங்கள் உணருங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பெஷலுங்கிறத உணருங்க. உங்களை உணர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருங்க. அவங்க வந்தாலும் வரலனாலும் ஹாப்பியாக இருப்பீங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வாங்க. நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் அதுதான், சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களோட சந்தோஷத்தை உங்களுக்குள்ளே தேடுங்க, கண்டிப்பாக அந்த சந்தோஷம் கிடைக்கும். முன்னேறிக்கிட்டே இருங்க, உங்களுக்கே வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை வரும். தேங்கி இருக்கிறதுனால எதுவுமே இங்கே மாறப்போகிறது கிடையாது. நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை நமக்கான கிஃப்ட்டை கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட முன்னேறி போகிறதுக்கான வாய்ப்புகளை தேடுங்க. உங்களுக்கான பர்சன்ஸை வந்து அடிக்ட் ஆகாதீங்க. இதுதான் நான் எப்பவுமே சொல்கிற விஷயம். அடிக்ஷன் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் அது தப்பு தான். ஒரு விஷயம் ஓவராக போகுது அப்படின்னா அது என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு கரெக்டாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப அவங்கள டிபெண்ட் ஆகாதீங்க. அவங்க இருந்தால் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி உணர்ந்துட்டு ரியாலிட்டியில் உங்களை நீங்கள் டிபெண்ட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக வாழ பழகிக்கோங்க. உங்கள் கூட நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கணும். உங்களை நீங்கள் ரொம்ப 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 ரசிக்கணும். இப்படி இருந்துட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு அவேர்னஸோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாரோட வாழ்க்கையிலுமே நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கைங்கிறது நமக்குள்ளார இருந்து வரணும், அன்புங்கிறதும் நமக்குள்ளார இருந்து வரணும். நம்ம என்ன எனர்ஜி கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வருங்கிறத உணர்ந்து கரெக்டாக மாறுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு வகையில் தப்பாக இருக்கிறோம். அதை மாறிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் கிடச்சிரும் இல்லையா? ஸோ அதை உணர்ந்து முன்னேறி போயிட்டே இருங்க, வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you so much universe, love you so much universe, thank you so much everyone.